ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل. وقال أيضا: وكذلك أخذ ربك إلى أخذ القرى وهي ظالمة إن أخذه عليم شديد. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க எல்லா நிலையிலேயும் நீதத்தோடு வாழக்கூடிய நல்ல தன்மை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அநீதிகளுக்கு எதிராக போர் கொடுக்கக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய நல்ல குணத்தை படைத்தவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளப்பட்ட அருள் வசனத்திலே அல்லாஹ் நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்வான். நீதி என்பது பொருளாதாரத்திலே மட்டுமல்ல, ஒரு மனிதன் பிற மனிதனிடத்திலே பேசக்கூடிய பேச்சாக இருந்தாலும் கூட நீதமான முறையிலே பேச வேண்டும். ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு பொருளாதாரத்தை வழங்கக்கூடிய நேரத்திலே அளவை நிறுவையிலே ஒரு மனிதன் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு மனிதன் பிறருடைய சொத்துக்கள், பிறருடைய பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை அவன் பேசக்கூடிய நேரங்களிலே நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதை திருமறை சொல்லித்தரக்கூடிய பல பட்டியல்களை பார்க்கின்றோம். நீதி என்பது எப்படியெல்லாம் அமைந்திருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு செய்ய வேண்டிய செயல்களிலே நீதமாக நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே இப்படி சொல்வான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஓரின சேர்க்கையை சேர்ந்தவர்களாக அந்த சமுதாயம் இருந்தது. அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அனுப்பினான். மலக்குமார்கள் மனித ரூபத்திலே, மனித உருவத்திலே அந்த நபியிடத்திலே வருகின்றார்கள். பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வருகின்றார்கள். அந்த வந்த மனிதர்கள் பார்ப்பதற்கு மிக அழகாக தோற்றமளிக்கின்றார்கள். இந்த நேரத்திலே லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அவர்களே பிற மனிதனிடத்திலே சென்று சொல்கின்றார்கள், என்னுடைய வீட்டிற்கு சில அழகான மனிதர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த ஊரை சார்ந்த தீமையான எண்ணத்தை படைத்த அந்த மனிதர்கள் அந்த வீட்டிற்கு ஓடோடி வருகின்றார்கள். அந்த வந்த மலக்குமாரிடத்திலே கூட தவறாக தன்னுடைய செயல்களை செய்வதற்கு முற்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தாலா அந்த வானவர்களை அந்த மனிதர்களை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாத்தான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே நீதி என்பது செயல் ரீதியாக பிறருக்கு எந்த ரூபத்திலேயும் துன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடக் கூடாது என்பதை மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஹஸரத் அலியுன் கர்ரமல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கின்றார்கள், ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். அவருடைய கவசத்தை, போர் கவசத்தை காணவில்லை. அந்த கவசத்தை தேடி பார்க்கின்றார்கள். அவர்கள் வைத்திருந்த அந்த போர் கவசத்தை ஒரு யூதர் ஒருவர் எடுத்திருக்கின்றார் என்பது நன்றாகவே தெரிந்துவிட்டது. தெரிந்த அவர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த சுரைஹ் ரலியல்லாஹு தஆலா நீதிபதியாக இருக்கின்றார்கள். அவரிடத்திலே சென்று புகார் கொடுக்கின்றார்கள், என்னுடைய கவசத்தை இன்ன யூதன் திருடிவிட்டான், அவருடைய கரத்திலே இந்த கவசத்தை வைத்திருக்கின்றான், அந்த கவசத்தை என்னிடத்திலே வாங்கி தாருங்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அந்த மனிதரை நீதிபதியிடத்திலே கேட்கின்றார்கள். நீதிபதி அவர்கள் உடனடியாக அந்த யூதனை அழைக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களையும் அழைக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய கவசம் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது, என்ன அடிப்படையை வைத்திருக்கின்றீர்கள், சாட்சி என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் நேரத்திலே அந்த யூதன் சொல்கின்றான், இந்த கவசம் என்னுடையது என்பதற்கு பலவிதமான சாட்சிகளை அவன் வைத்திருக்கின்றான். ஆனால் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், இது என்னுடைய கவசம் என்பதற்கு என்னுடைய மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தவிர வேறு சாட்சிகள் கிடையாது என்பதாக சொல்லும் நேரத்திலே நீதிபதி சொல்கின்றார்கள், மார்க்க விஷயத்திலே தன்னுடைய மகனை சாட்சியாக கொண்டு வரக்கூடாது என்பது மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. எனவே பிற ஆட்கள் இருந்தால் அவர்களை கொண்டு வாருங்கள் என்பதாக ஜனாதிபதியை பார்த்து நீதிபதி சொல்கின்றார்கள். ஜனாதிபதி சொல்கின்றார்கள், என்னுடைய மகனாரை தவிர வேறு சாட்சி சொல்வதற்கு யாருமே கிடையாது, யாருக்கும் தெரியாது என்பதாக சொல்லும் நேரத்திலே ஜனாதிபதியாக பார்க்கவில்லை, அந்த தீர்ப்பை வழங்குகின்றார்கள். இந்த கவசம் என்பது இந்த யூதனுக்கே சொந்தமானது. காரணம், ஆதாரத்தினுடைய அடிப்படையை வைத்து நாம் பார்க்கும் நேரங்களிலே இந்த மனிதன் இந்த கவசத்திற்கான எல்லா அத்தாட்சிகளையும் வைத்திருக்கின்றான், அதற்கான சாட்சியையும் வைத்திருக்கின்றான். எனவே அவன் யூதராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, தீர்ப்பு என்பது ஆதாரத்தின் அடிப்படையிலே ஒப்படைக்கப்படும் என்பதாக சுரைஹ் ரலியல்லாஹு அன்ஹு நீதிபதியாக இருந்தவர்கள் தீர்ப்பை வழங்குகின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே எகிப்தினுடைய பள்ளிவாசலுடைய விரிவாக்கத்திற்காக இடம் தேவைப்படுகின்றது. அப்படி இடம் தேவைப்படக்கூடிய அந்த நேரத்திலே, அந்த காலத்திலே ஆட்சியாளராக இருந்த ஒரு ஆட்சியாளர் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி, தன்னுடைய பதவியை பயன்படுத்தி அவர் சொல்கின்றார், இந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு வயோதிகருக்கு சொந்தமான இடம் அல்லது ஒரு யூதருக்கு சொந்தமான இடம் என்பதாக இரண்டு கருத்துக்கள் வருகின்றது. அப்படி பார்க்கும் நேரத்திலே அந்த அதிகாரி தன்னுடைய முழு பதவியை பயன்படுத்தி, தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த வீட்டை இடிப்பதற்காக உத்தரவிடுகின்றார்கள். பள்ளிவாசலுடைய விரிவாக்கத்திற்காக அந்த இடம் இடிக்கப்படுகின்றது. இந்த செய்தி அந்த இடத்தை சார்ந்தவர்கள் ஜனாதிபதி ஹசரத் உமர் தர்பாருக்கு செல்கின்றார்கள். ஜனாதிபதி அவர்களே, என்னுடைய சொந்த இடத்தை இந்த ஆட்சியாளர் இடித்து விட்டார், நான் கேட்கும் நேரத்திலே அதிகமான தொகையை தருகின்றேன் என்பதாக தந்து விட்டார்கள். எனக்கு தொகை தேவை கிடையாது, எனக்கு பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே அந்த இடம் தேவை என்பதாக வேண்டி நிற்கின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனடியாக ஒரு எலும்பு துண்டை எடுக்கின்றார்கள். எலும்பு துண்டை எடுத்தவர்கள் அந்த எலும்பினுடைய மத்திய பகுதியிலே ஒரு கோடு கிழிக்கின்றார்கள். அந்த கோட்டை கிழித்து இந்த ஆட்சியாளருடைய கையிலே கொடுத்து அனுப்புகின்றார்கள். என்னுடைய ஆட்சியிலே நீதி வேண்டுமானால் நான் தவறாக இழைத்திருக்கலாம், ஆனால் எவருக்கு எனக்கு பின்னால் வரக்கூடிய எந்த மனிதனுமே எந்த ஆட்சியாளருமே தவறாக தீர்ப்பளிப்பார் என்பதற்கு உத்தரவாதம் கிடையாது. எனவே தாங்கள் சொன்ன தீர்ப்பு என்பது தவறானது. பள்ளிவாசலுக்கு தேவை என்றாலும் கூட நீதமான முறையிலே அவருடைய மனது ஒப்பி அந்த இடத்தை கொடுத்திருந்தால் நீங்கள் பெற்றிருக்கலாம். அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்து இடத்தை வாங்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தகவல் சரியானது கிடையாது என்பதாக மறுத்து அந்த அதிகாரியை பார்த்து சொல்கின்றார்கள், அவருக்கு தேவையான அந்த வீட்டை கட்டி கொடுத்து விடுங்கள், அந்த இடத்தை அபகரித்தது அவருடைய அனுமதி இல்லாமல் அதிக தொகை கொடுத்து வீட்டை இடித்தது மிகப்பெரிய தவறு என்பதாக அந்த அதிகாரிக்கு உத்தரவு வழங்கிய அந்த சூழலை பார்க்கின்றோம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஒரு நிகழ்வு நடந்தது. அவர்கள் ஒரு தடவை ஒரு சந்தைக்கு செல்கின்றார்கள், ஒரு குதிரையை வாங்குகின்றார்கள். அந்த குதிரை பேரம் பேசப்படுகின்றது. அவரிடத்திலே பேசிவிட்டு உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த குதிரையை நான் கொஞ்ச நேரத்திற்கு ஓட்டி சென்று பார்க்கவா என்பதாக அனுமதி கேட்கின்றார்கள். அந்த குதிரை வியாபாரி அனுமதி வழங்குகின்றார். ஆனால் குதிரையை ஓட்டி பார்த்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சற்று தூரத்திற்கு அந்த குதிரையை ஓட்டி செல்கின்றார்கள். குதிரையை வாங்கும் நேரத்திலே, ஓட்டும் நேரத்திலே அந்த குதிரை மிக நன்றாகவே ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அந்த குதிரையை திரும்ப கொண்டு வருகின்றார்கள். சற்று நேரம் சவாரி செய்து கொண்டு வரக்கூடிய நேரத்திலே அந்த குதிரை கால் நொண்டியாக இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார்கள், குதிரை வியாபாரியை பார்த்து சொல்கின்றார்கள், சகோதரரே, இந்த குதிரை நொண்டியாக இருக்கின்றது, எனவே இவ்வளவு பேசிய கிரயத்தை என்னால் தர முடியாது என்பதாக பேரம் பேசுகின்றார்கள். அந்த மனிதர் சொல்கின்றார், குதிரையை வாங்கும் நேரத்திலே அது நன்றாகத்தானே இருந்தது, கால் உடையாமல் ஆரோக்கியமாக நன்றாக இருந்த அந்த குதிரை தாங்கள் சற்று சவாரி செய்ததற்கு பின்பாக கால் உடைந்திருக்கின்றது, காலிலே ஊனம் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அதற்கு நான் பொறுப்பாக முடியாது. அந்த குதிரையை ஆரம்பத்திலே என்ன கிரயத்திற்கு பேசினேனோ அதே கிரயத்திற்கு வாங்குவதாக இருந்தால் அதை வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் நொண்டி குதிரையை நான் திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டேன், நான் தந்ததை போன்று ஆரோக்கியமான நல்ல குதிரை எனக்கு தேவை என்பதாக அந்த குதிரை வீரர், அந்த குதிரை விற்கக்கூடிய அந்த மனிதர் வாதிடுகின்றார். இந்த தீர்ப்பு சுரைஹ் ரலியல்லாஹுடைய தர்பாருக்கு வருகின்றது. அவர்கள் விசாரிக்கின்றார்கள். விசாரித்து விட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இருவரையுமே குற்றவாளியினுடைய கூண்டிலே நிறுத்தப்படுகின்றார்கள். ஜனாதிபதியும் இருக்கின்றார்கள், அந்த குதிரை விற்ற அந்த மனிதரும் இருக்கின்றார். இருவரையும் பார்த்து மாற்றி மாற்றி கேள்வியை கேட்கின்றார்கள். இருவருமே பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பதில் ஒப்புதலுக்குள்ள பதிலாக அது கிடைக்கவில்லை, சரியான பதிலாக அந்த பதில் அமையவில்லை. இந்த நேரத்திலே சுரைஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியை பார்த்து சொல்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்கின்றார்கள், ஜனாதிபதி அவர்களே, தாங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு. குதிரையை வாங்கும் நேரத்திலே அது நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நன்றாக ஓடக்கூடிய அளவுக்கு அந்த குதிரை இருந்தது. ஆனால் தாங்கள் சற்று தூரத்திற்கு சவாரி செய்து வரும் நேரத்திலே அது நொண்டியாக மாறிவிட்டது. எனவே தாங்கள் எந்த நிலையிலே அந்த குதிரையை பெற்றீர்களோ அதே நிலையிலே நல்ல குதிரையை அவரிடத்திலே கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் அந்த குதிரைக்கான அசல் கிரயத்தை கொடுத்து இந்த குதிரையை வாங்கிக் கொள்ளுங்கள், இதை தவிர வேறு தீர்ப்பே கிடையாது என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி அந்த நீதிமன்றத்தினுடைய குற்றவாளி கூண்டிலே இருக்கக்கூடிய அந்த நிலையிலே சொல்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா என்னுடைய சமுதாயத்திலே நீதமான முறையிலே நீதி வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நான் ஜனாதிபதி என்பதற்காக, நான் சற்று கோபக்காரன் என்பதற்காக, நான் அடக்கி ஆளக்கூடிய ஆட்சியாளன் என்பதற்காக எனக்கு தோதுவாக இந்த தீர்ப்பை மாற்றி சொல்லி இருந்தால் அல்லாஹ்விற்கு நானும் துரோகம் செய்திருப்பேன். எனவே தவறு என் மீதுதான், நீதி எப்படி இருக்கின்றது நான் சோதனை செய்வதற்காகத்தான் இவ்வாறு நடந்து கொண்டேன் என்பதாக சொன்ன வரலாற்றை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த வரலாறுகளையும் சரி, மிகப்பெரிய நீளமாக இருந்த வாழ்க்கை வரலாற்றை பார்க்கின்றோம். ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு பேர குழந்தை அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த அந்த காலங்களிலே உலகத்திலே பஞ்சமில்லாத வாழ்க்கையாக, நீதமான வாழ்க்கையாக, மக்கள் எல்லாம் செழிப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய வாழ்க்கையாக ஆட்சியை செய்து கொண்டிருந்தார்கள். அவருடைய ஆட்சியிலே சொல்லப்படுகின்றது, தண்ணீர் தடாகத்திலே, நீர் தடாகத்திலே தண்ணீர் அருந்துவதற்காக ஓநாயும் வரும், ஆடும் வரும், இரண்டும் ஒரே நேரத்திலே சரிசமமாக நின்று தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்கள், நீதவானுடைய இந்த ஆட்சியிலே ஆடும் ஓநாயும் எப்போதும் ஒன்று சேராது, இரண்டுமே எதிரிகளாக இருக்கக்கூடிய அந்த எதிரிகள் ஒரே நேரத்திலே ஒரே இடத்திலே தண்ணீர் குடிக்கின்றார்கள் என்றால் நீதியான ஆட்சியாளருக்கு முன்னால் இவ்வாறு நடைபெறுகின்றது என்பதாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் சில காலங்கள் கழிகின்றது, ஆடும் ஓநாயும் ஒரே இடத்திலே தண்ணீர் குடிப்பதற்கு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள், நீதவானுடைய ஆட்சியிலே இவ்வாறு ஒருபோதும் நடக்காது. ஆனால் ஜனாதிபதி ஒன்று உயிரோடு இருக்க வேண்டும், உயிரோடு இருந்தால் இந்த ஆடும் ஓநாயும் ஒன்றாக தண்ணீர் குடித்திருக்கும். ஆனால் ஜனாதிபதி இறந்திருந்தால், அந்த நீதவான் இறந்திருந்தால் இந்த ஆடும் ஓநாயும் தன்னந்தனியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது என்பதாக மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். மக்கள் பேசக்கூடிய சற்று நேரத்திலே தகவல் வருகின்றது, ஜனாதிபதி உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு சற்று நேரத்திற்கு முன்பாக இறந்து விட்டார்கள் என்ற தகவல் வரக்கூடிய நேரத்திலே மக்கள் பேசுகின்றார்கள், நீதியினுடைய வெளிச்சமாக ஆடும் ஓநாயும் ஒன்றாக தண்ணீர் குடித்தது. அந்த நீதியான ஆட்சியாளர் இறந்த நேரத்திலே அந்த நீதி இல்லாமல் இரண்டும் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம் என்பதாக மக்கள் சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே சொல்லுவார்கள், யாராவது ஒரு நீதிபதி தனக்கு மத்தியிலே கோபமாக இருந்தால், தன்னுடைய குடும்பத்திலே தனக்கு மத்தியிலே கோபமாக இருந்தால் அந்த கோபமான நிலையிலே தீர்ப்பளிக்க வேண்டாம். அந்த கோபம் என்பது தீர்ப்பினுடைய வெளிப்பாடிலே மாற்றத்தை ஏற்படுத்திவிடும், பாதகத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நாளை மறுமை நாளிலே நிழலே இல்லாத அரிசினுடைய நிழலை பெறக்கூடிய அந்த நாளிலே யார் முதல் முதலாக நிழலை பெறுவார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்தார்கள். நாளை மறுமையிலே முதல் முதலாக நிழலை பெறக்கூடிய, நிழல் இல்லாத நாளிலே அரசினுடைய நிழலை பெறக்கூடிய நபர்களிலே முதல் நபராக நீதிமிக்க ஆட்சியாளர் இருப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்வான், உலகத்திலே அல்லாஹ் ஒருவருக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றான், நீதி வழங்கக்கூடிய துறையிலே பதவியை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். ஆனால் அவர் நீதியிலே தவறிழைத்து விட்டால் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே இப்படி சொல்வான், வகதாலிக அஹ்து ரப்பிக இதா அகதல் குரா வஹிய ஸாலிமா. ஒரு கிராமத்தை சார்ந்தவர்கள், ஒரு நகரத்தை சார்ந்தவர்கள் தீர்ப்பிற்காக வருகின்றார்கள். ஆனால் அந்த நீதியை சார்ந்தவர் தனக்கு சாதகமாக பிறருக்கு பாதகமாக தன்னுடைய பதவியை பயன்படுத்தி நீதியை வழங்கியிருந்தால் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான். ஆனால் அல்லாஹ் பொறுத்திருப்பான். அல்லாஹ் பொறுத்திருந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியை அல்லாஹ் சொல்வான், இன்ன அஹ்தஹு அலீமுன் சதீத். அல்லாஹ் தஆலா பொறுத்திருப்பான். அல்லாஹ் பிடித்து விட்டால் அந்த பிடியினுடைய கடுமை வேதனை மிக கொடுமையாக இருக்கும். அதை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே எச்சரிக்கக்கூடிய வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு ஹலீபாக்களிலே மிக முக்கியமானவர்கள் தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஒரு தடவை ஜெருசலத்திற்காக கிறிஸ்தவர்களை சந்திப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக செல்லுகின்றார்கள். அப்படி செல்லும் பாதையிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகின்றது. போகும் பாதையிலே ஜனாதிபதியாக நான் முதலாக ஒட்டகத்தினுடைய மேலே நான் ஏறி அமர்ந்து கொள்ள வேண்டும். பணியாளராக இருக்கக்கூடிய அவர் அந்த ஒட்டகத்தினுடைய கயிறை பிடித்து கொண்டு வருவார். குறிப்பிட்ட தூரம் வரை இவ்வாறு செல்ல வேண்டும். அதற்கு பின்பாக நான் கீழே இறங்கி ஒட்டகத்தினுடைய அந்த கயிறை நான் பிடித்து வர வேண்டும். அந்த பணியாள் ஒட்டகத்திற்கு மேலாக அமர்ந்திருக்க வேண்டும் என்பதாக இருவருமே ஒப்பந்தம் செய்கின்றார்கள். ஒப்பந்தம் செய்து ஜெருசலத்திற்கு ஹலீஃபாவும் பணியாளும் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஜெருசலத்தினுடைய எல்கை வருகின்றது. அப்படி எல்கை வரக்கூடிய அந்த நேரத்திலே ஜனாதிபதியாக இருந்த உமர் அந்த முறை கீழே இருக்க வேண்டும். அந்த கயிற்றை, ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிற்றை அவர்கள் பிடித்து வர வேண்டும். அந்த பணியாள் ஒட்டகத்திற்கு மேலாக அமர்ந்திருக்க வேண்டும் என்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அந்த குறிப்பிட்ட தொலைவிலே அந்த பணியாள் ஒட்டகத்தினுடைய மேலே அமர்ந்திருக்கின்றார். ஜனாதிபதி ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்துக் கொண்டு அந்த ஊருடைய எல்கையிலே நுழைகின்றார்கள். ஊரை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்றார்கள். ஜனாதிபதி வருவார், அவர்களை நாம் எதிர்பார்க்கலாம், பேசலாம், அவர்களை கண்டுகளிக்கலாம் என்பதாக ஆவலோடு பார்க்கின்றார்கள். ஜனாதிபதி ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டு சாதாரணமாக ஒரு பணியாளை போன்று நடந்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றார்கள். மக்கள் எல்லாம் திகைக்கின்றார்கள். ஜனாதிபதி இப்படியா வருவது என்பதாக கேட்கும் நேரத்திலே ஜனாதிபதி சொன்ன பதில், எங்களுக்கு மத்தியிலே ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம், ஒப்பந்தத்தை மீறுவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக துரோகமான செயல் என்ற காரணத்தினால் ஊருடைய எல்கை அல்ல, சிம்மாசனத்திலே உட்காரக்கூடிய இடம் வந்தாலும் கூட இப்படித்தான் வர வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டம் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எனவே நீதி என்பது மிக முக்கியமான ஒன்றாக மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இன்றைய உலகத்தினுடைய நீதம் என்பது அரசாங்கமே அதற்கு காத்து கிடக்க வேண்டிய காலகட்டம், அரசாங்கமே கெஞ்ச வேண்டிய காலகட்டமாக மாறிவிட்ட நீதித்துறைகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்திலே வாழும் காலம் முழுக்க எந்தெந்த விஷயங்களிலே நீதமாக நடக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றானோ அந்த முறையிலே நடக்கக்கூடிய நல்ல துறையை சார்ந்த நீதிபதிகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அவருடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே நல்ல மாற்றத்தை அல்லாஹ் தருவானாக. உலகத்திற்கும் மக்களுக்கும் மாற்றமான தீர்ப்பை வழங்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் நேரு வழியை காட்டி அருள் புரிவானாக. நாமும் நீதமாக நடந்து பிறரும் நீதமாக நடக்கும் அளவுக்குள்ள சாத்தியத்திலே நம்முடைய வாழ்க்கையை மாற்றி வாழக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அந்த நீதத்தின் காரணத்தினால் மறுமையிலே அல்லாஹினுடைய நீதத்தின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய நிழலிலே பெறக்கூடிய அர்ஷனுடைய நிழலிலே நிழல் பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்ற பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் உலகத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.